செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் தாம்பரம் மேற்கு பகுதி ஐம்பத்தி ஓராவது வார்டு சார்பில் ஆயிரம் நபர்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் மேற்கு பகுதி ஐம்பத்தி ஓராவது வார்டு சார்பில் தைத்திருநாளை முன்னிட்டு ஆயிரம் நபர்களுக்கு பொங்கல் தொகுப்பு பை வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு தலைமையில் கென்னடி பாலு, சரவணன், விஜய், மணி ஆகியோர் ஏற்பாட்டில் மேற்கு தாம்பரம் ரமேஷ் நகர் ஆட்டோ ஸ்டாண்ட் அருகே வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் மின்னல் குமார் பங்கேற்று சிறப்புரையாற்றிய பின்னர் பொதுமக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து பொங்கல் தொகுப்பு பையை வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட தலைமை அறிவானந்தம், சங்கர், பாஸ்கர், கில்லி கே விஜய், தாம்பரம் மேற்கு பகுதி நிர்வாகிகள் மணிகண்டன், ரூபன், லோகேஷ், குணா, சர்க்குணம், ரமேஷ், சங்கர் மற்றும் மாவட்டம் பகுதி அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட தமிழக வெற்றிக் கழகத்தினர் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் கென்னடி அவர்களே, பாலு, சரவணன், விஜய்மணி மற்றும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட பொருளாளர் தியாகு அவர்களுக்கும் நகர.
கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியை சார்ந்த வருகை புரிந்து சிறப்புரை ஆற்றி கொண்டிருக்க சென்றிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் எனது பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் மின்னல் பி குமார் அவர்களே, மாவட்ட மற்ற மற்ற கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் மாலை வணக்கத்தை.